Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். 40 வருடங்களுக்கு மேலாக பிரபல பத்திரிகைகளில் பணியாற்றியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்களுடன் பேச இருக்கிறோம். வணக்கம்
வணக்கம் வணக்கம் கலை செல்வி, வணக்கம். Thank you very much.
Sir. இப்போ நீங்க ராகுல் பத்தி நம்ம சொன்னோம். அதாவது வந்து வட இந்தியால நிக்கிறதை விட தென்னிந்தியாவில தான் அவருக்கு வந்து நிறைய அழைப்பு வருது. டி.கே. சிவகுமாரா இருக்கட்டும், ரேவந்த் ரெட்டியா இருக்கட்டும் அப்படின்னு. தென்னிந்தியாவுல வந்து பாஜக நுழைய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சமீபத்துல 5 மாநில தேர்தல் முடிவுகள் வந்ததுல 3 மாநிலங்கள்ல பாஜக வந்து வெற்றி பெற்றாங்க. அப்படி சொல்லும் போது இங்க தென்னிந்தியாவுக்குள்ள நுழைய முடியாது பாஜகவால. கர்நாடகால காங்கிரஸ், தெலுங்கானால காங்கிரஸ், எங்களுடைய கூட்டணி கட்சிகள் தான் நாங்க இங்க ஜெயிப்போம், உங்களோடது எல்லாம் அங்க, அதாவது மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய மாநிலங்கள்ல தான் நீங்க வந்து பாஜக வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இது எப்படி சார்?
என்ன கலை, நீங்க இந்த கோமூத்திரத்தை இப்ப கொண்டு வரீங்க, அதுல சனாதன தர்மத்து மேல என்னெல்லாமோ சொல்லி காங்கிரஸ் பட்டு 3 மாநில தேர்தலில் தோத்தாங்க. அது ஒரு பெரிய காரணம். காரணம் என்ன? அந்த மாதிரி நம்ம உதயநிதி ஸ்டாலின் பேசின பிறகு, ஏ ராஜா வேற அதுல இன்னும் கொஞ்சம் மசாலா பொடி தூவின பிறகு அது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி. ஏன்னா சனாதன தர்மத்தை பத்தி வடநாட்டில் புரிஞ்சுக்கிற விதம் வேற. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்துல சனாதன தர்மம்னா ஜாதி அடிப்படையில் செய்யும் கொடுமைன்னு ஒரு இது ஓடிட்டு இருக்கு, ஒரு நெரேட்டிவ் இருக்குது. ஆனா சனாதன தர்மத்தை பத்தி திருப்பி திருப்பி அந்த சொன்னதுனால ஹிந்தி பெல்ட்ல, ஹிந்தி மாநிலங்கள்ல ரொம்ப இதாயிடுது. அதுல பர்டிகுலர்லி கண்ணு தெரியாத ஒரு பெரிய சுவாமிகள் இருக்காரு, அவர் பேர் ராமபத்ராச்சாரியான்னு பேர், சித்திரக்கூட்டை சேர்ந்தவர். அவர் இந்த நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஸ்டேட்மெண்ட் பிறகு, நம்ம ஏ ராஜா ஸ்டேட்மெண்ட் பிறகு, காங்கிரஸ் கட்சி அதுல மௌனம் சாதித்த பிறகு அவர் என்ன சொன்னாரு, இந்த தேர்தல் வந்து சனாதன் தர்மம் வர்சஸ் அதர்மம் அப்படின்ட்டாரு. அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள ஒரு போராட்டம் சொல்லிட்டாரு இந்த தேர்தல். அது பயங்கர இம்பாக்ட் ஆச்சு. கமல்நாத் மாதிரி தலைவர்கள் அதை பேலன்ஸ் பண்ண பார்த்தாங்க, ஆனா டூ லேட். அதுக்கு பிறகு காங்கிரஸ் என்ன சொல்லி பார்த்தாங்க, dmk நம்ம ஸ்டாலின் சொல்ல இனிமே அது மாதிரி பேசாதீங்க. ஏன்னா சனாதன் தர்மங்கிறது வட இந்தியாவில் அந்த பொருள் இல்லை, எந்த பொருள் இவர்கள் அரசியல் காரணமாக ஒரு பொருள் கொடுக்கிறார்கள். அதாவது இது வந்து ஜாதி அடிப்படையில் நடந்த கொடுமைகளுக்கு இது, அதுதான் சனாதன தர்மம் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது வந்து அது இல்லை. சனாதனம் என்றால் எதுக்கு ஆரம்பம் இல்லை, முடிவு கிடையாது, தொடர்ந்து வரும் ஒரு ஒரு ஆன்மீக பயணம், பாரதத்தின் ஆன்மீக பயணம், அதுதான் வடநாட்டுல பொருள் சனாதன தர்மம்னா. எதுக்கு ஆரம்பமும் கிடையாது, இதுவும் கிடையாது. அண்ட் அவங்க சொல்ற சனாதன தர்மத்துல எல்லா மதக்காரர்களும் அதேதான். எந்த மதத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்களோ அதுவே கடைபிடிங்க, அது உங்களை கரை சேர்த்துரும், அது உங்க வாழ்க்கையோட இது ஒரு லெசன், ஒரு ஆன்சர் கொடுக்கும். நான் ஏன் பிறந்தேனுக்கு ஆன்சர் என்னன்னா, நீங்க எந்த இதுல பிறந்திருக்கீங்களோ, எந்த உங்களுக்கு கைடன்ஸ் இருக்குதோ, ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ், அதை ஃபாலோ பண்ணுங்க, you will reach your goal. அதுதான் சனாதன தர்மத்தோட வட இந்தியாவில் உள்ள பொருள். என்ன கேட்டீங்கன்னா ஆல் இந்தியாவில அதேதான். இந்த அரசியல் விட்டுட்டீங்கன்னா அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு டேமேஜ் ஆச்சு. இந்த டேமேஜ் ஆன பிறகு இன்னொரு ஒண்ணு, இப்ப நீங்க முதல்ல கேட்ட கேள்வி எதுக்கு நான் இது சொல்ல வந்தேன்னா, வட இந்தியா தென்னிந்தியா இப்ப நீங்க பிரிக்கிறது வந்து இது ஒண்ணுமே இல்லை. பிரதமரே சொல்லிட்டார், இது வந்து ஒரு இது again it's a very fake narrative. இப்ப பாருங்க, தெலங்கானாவுக்கும் கர்நாடகால பிஜேபி தோல்விக்கு காரணம், காங்கிரஸ் ஜெயிச்சதுக்கு காரணம் பல முறையாக அதை நல்லா இது பண்ண அனலைஸ் ஆயிருக்கு. கர்நாடகால லோக்கல் லீடர்ஷிப் இருந்தது காங்கிரஸ் கிட்ட. கர்நாடகால பிஜேபி லீடர்ஷிப் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. சில தவறுகள் முடிவுகள் ஏற்பட்டது. எடியூரப்பாவை இதை பண்ண சொன்னது, அப்புறம் பொம்மையை கொண்டு வந்தது, எஸ்ஆர் பொம்மையை அவர் பிளேஸ்ல. அது 1 இயர் கூட இருக்கும்போது இந்த சீஃப் மினிஸ்டர் மாத்திருது. அதை பல காரணங்கள், அது செப்பரேட் சப்ஜெக்ட் பிஜேபி. ஆனா பிஜேபியோட ஓட் ஷேர் கர்நாடகால குறையல. அதனால பிஜேபி கர்நாடகால இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, தெலங்கானால பாத்தீங்கன்னா BJP increase the number of seats. இப்ப 14 சீட்டு வந்திருக்கு அவங்களுக்கு. அண்ட் 4 பாராளுமன்றத்தை போன தேர்தல் 4 சீட்டு ஜெயிச்சாங்க தெலங்கானால இருந்து. அங்க டோட்டலா 17 சீட் இருக்குது. ஸோ ஆகையால் நீங்க தென்னிந்தியாவில பிஜேபி இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை விடுங்க, இப்ப தமிழ்நாட்டுல அண்ணாமலை தலைமையில ஒரு பாத யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. Annamalai the way is going about BJP என்ன, மக்களை ஓரோ மக்களா எடுத்து சொல்றாங்க. கூட்டம் போட்டோமா எல்லாரும் கேட்கறாங்க. பிரதமர் மோடி என்ன செய்யறாரு, என்ன சாதனை பண்றாரு, ஏழைக்கா என்ன செய்யறாரு, what is BJP, what does BJP stand for, ஒன்றொன்றாக எடுத்து சொல்றாரு. அதை கூட்டத்துல கேட்கறாங்க. அதனால நான் ஒன்னு சொல்ற கலை, ஏன்னா நான் பிஜேபியோட குரோத்தை ஸ்டடி பண்ணியிருக்கேன். உத்தரப்பிரதேசும் சரி, மத்திய பிரதேசும் சரி, எங்க நீங்க பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங் சொல்றீங்களோ அதே நிலைமையில இருந்து ஒரு டயத்துல நான் சொல்லுவது 85 86 அந்த பீரியட் 80ல தான் கட்சியை வந்தது. ஜனசங் போய் பிஜேபி ஆச்சு. வாஜ்பாய் காலத்திலே அத்வானி காலத்தில் இருந்த கட்சி நிலைமை அதே மாதிரி தான் இருந்தது. எந்த நிலைமை இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறதோ, தனியா தான் இருக்காங்க, தனியா தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த பயணம் இன்னைக்கு பாருங்க எப்படி இருக்கா. அதனால தமிழ்நாட்டுல இன்னைக்கு பிஜேபிக்கு ஒண்ணு இல்ல, கர்நாடகால ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. You cannot write off BJP. கேரளால முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கேரளால என்ன ப்ராப்ளம் என்ன, கேரளால பாப்புலேஷன் டெமோகிராஃபி, அங்க இஸ்லாமியர் ஓட்டர்ஸ் எடுத்துட்டீங்கன்னா இந்து முஸ்லிம் ஓட்டர்ஸ் எடுத்துட்டா they are more than Hindu voters. அதனால அங்க ஒரு பேட்டர்ன் ஆஃப் பாலிடிக்ஸ் வேற டிபெண்டிங் ஆன் the population.
சரி. ஆனா இப்ப இதுல வந்து சார், பிரியங்கா காந்திய முன்னிறுத்தினா அது இன்னும் நல்லா ஃபோக்கஸ் ஆகும் அப்படிங்கிற கருத்தும் வருது இல்லையா? சோ அதுவும் வந்து சாத்தியமா? ராகுலை விட இந்திரா காந்தி அவரோட ரிசம்பிளன்ஸ் இருக்கு பிரியங்கா காந்திக்கு. பிரியங்கா காந்தியோட அந்த தைரியம் நம்ம ஏற்கனவே அந்த ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட்ல எல்லாம் பார்த்தோம், அவங்க செய்த விஷயங்கள் எல்லாம். அப்ப அந்த தைரியம் துணிச்சு இன்னும் அவங்களுக்கு ஸ்கோர் அள்ளி கொடுக்கும் காங்கிரஸுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு. இது கூட்டணி கட்சி தலைவர்கள் யாருக்கிட்டையாவது இந்த மாதிரி ப்ரொபோசல் வந்திருக்கா?
அதாவது கட்சிக்குள்ள கலை எல்லாரும் அதான் சொல்றாங்க. அதாவது பிரியங்காக்கு கொண்டு வந்து பாருங்க, கர்கே மேல ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இல்லைங்க. சரி, தலித் தலைவர், சீனியர் லீடரு எல்லாம் இருக்குது, ஆனா they are not excited. பிரியங்காக்கு என்னன்னா கேடர் ரேங்க் அண்ட் ஃபைல் சொல்றாங்க இல்ல. ஏன்னா பாருங்க, காங்கிரஸ் கட்சியும் காந்தி குடும்பத்தையும் பிரிக்கவே முடியாது. இத திருப்பி திருப்பி வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் பிஜேபி சொல்லிட்டே இருந்த காரணத்தினால்தான் இது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. ஒரு உப்புக்கு சப்பாடியை முன்னாடி வச்சாங்க. நான் திருப்பி திருப்பி உப்புக்கு சப்பாடி ஏன் சொல்றேன்னா, அவர் ஒரு பப்பெட். அவர் எது இருந்தாலும் இந்த குடும்பத்தை கேட்டுட்டு தான் அவர் செய்வார். அதுல என்ன ஆகுதுன்னா, போப்ப என்ன ஃபீல் பண்றாங்க, ராகுல் காந்தியோட செயல்பாடுகளை தான் வச்சு காங்கிரஸ் தலைவர்களே ஒரு விதமா இதுவா இருக்காங்க. அவரை புரிஞ்சுக்கவே முடியல, என்னமோ செய்யறாரு, என்னமோ சொல்றாரு. அவரோட வீடியோ எல்லாம் கேட்கும் போது அவங்களுக்கு சிரிப்பே வருது, என்ன இப்படி எல்லாம் பேசுறாரு. அப்புறம் பாராளுமன்றத்துல பாருங்க, அன்னைக்கு என்ன பண்ணாரு, வெளியில இந்த சஸ்பெண்ட் ஆன எம்பிஸ் எல்லாம் உட்கார்ந்த போது அத கல்யாண் முகர்ஜிங்கிற கல்யாண் பானர்ஜிங்கிற ஒரு திரிணாமுல் லீடர் வந்து அப்படியே மிமிக்ரி பண்றாரு.
அதே சமயம் சார், இப்ப எதிர்கட்சிகள்லாம் சொல்றது, இப்ப நீங்க சொல்றீங்க பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒவ்வொரு விஷயமா வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னு. ஆனா எதிர்கட்சிகள் சொல்றது என்னன்னா, இப்ப ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு பாஜக சொன்னது, அது 2014 இருந்து சொன்னது, அது இன்ன வரைக்கும் நிறைவேற்றல. அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு 5ஆம் இடத்தில் இருக்குது அப்படின்னு இந்தியா சொன்னா கூட அந்த அளவுக்கான வேலை வாய்ப்புகளோ பொருளாதார வளர்ச்சியோ இல்லை. இதெல்லாம் நாங்க வந்து கையில எடுப்போம். இந்த 2024 தேர்தல் அப்படிங்கும் போது காங்கிரசும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இதை கையில எடுப்போம் அப்படிங்கிறாங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் ராமர் கோவில் திறப்பு அந்த அலையில அடிச்சுக்கிட்டு போகுமா, இல்ல எதிர்த்து நீந்து வருமா?
நீங்க பாருங்க, அந்த அலையில இதை அடிச்சுட்டு போப்பா, ஏன்னா இது வேற மேட்டர், அது வேற மேட்டர். இப்ப நம்ம வேலை வாய்ப்பு திட்டங்களை பார்த்தீங்கன்னா, இதுக்கு இடையில இந்த 5 ஆண்டு காலம் 2019ல இருந்து 2024 இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வேஸ்ட் ஆயிடுச்சு. காரணம் கோவிட். கோவிட் பீரியட்ல பாத்தீங்கன்னா இருக்கிற வேலையும் போச்சு, கம்ப்ளீட்டா எக்கனாமிக் கிரவுண்ட் ஸ்டில் ஆயிடுச்சு. அது ஒரு பெரிய கிரைசிஸ். அந்த கிரைசிஸை பாருங்க, அதை ஹேண்டில் பண்ண பிரதமர் மோடி 80 கோடி குடும்பங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ரேஷன், அரிசி, பருப்பு, அது கோதுமை, இதெல்லாம் கொடுக்கப்பட்டது. ஸோ that அது ஒரு பெரிய இது. ரெண்டாவது, வேர்ல்டு பிக்கெஸ்ட் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம், எல்லாருக்கும் வேக்சின் தடுப்பூசி போட்டது, அது ஒரு பெரிய இது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவை எக்கானமி முள்ள முள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவிட் அடிச்ச வருடங்கள் பாருங்க, 2020, 21, 22 கூட அதோட எஃபெக்ட் இருந்து முள்ள முள்ள 22 கடைசியில தான் எக்கானமி பிக்கப் ஆச்சு. பிக்கப் ஆன பிறகு எந்தெந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவை, பெரிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு என்ன தேவை, ஆனா பெரும்பாலும் அஃபெக்ட் ஆனது medium, small scale medium industries, அதான் எம்எஸ்எம்இ. அவங்களுக்காக தனியா என்ன செய்ய முடியும். அதே மாதிரி நம்ம விவசாயிகளுக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா பேக்கேஜ் கொண்டு வந்தாங்க, 22 லட்சம் கோடி பேக்கேஜ். அது பிறகு பாத்தீங்கன்னா எக்கானமி பிக்கா இருந்து யாரும் அதை மறுக்க முடியாது. ஆல் ஓவர் இந்தியா திருப்பி வேலை வாய்ப்பெல்லாம் அதிகம் ஆயிட்டே போறது, தொழிலாளர்களுக்கும் வேலை கிடைச்சிட்டு இருக்கு. இப்ப அடுத்த நீங்க போக போக பாத்தீங்கன்னா இன்னும் பூஸ்டா போகுது. அப்புறம் எப்போதுமே பிரதமர் மோடியோட திட்டத்துல என்ன பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புங்கிறது எப்படி இருக்கும்னா, வேலை வாய்ப்பு நீங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும், எக்கனாமிக் சுச்சுவேஷன், ஒரு பொருளாதார அளவுல நீங்க ஒரு நிலைமைப்பாட்டை உருவாக்கினால் ஆட்டோமேட்டிக்கா பிசினஸ் பூஸ்ட் ஆகும். பிசினஸ் பூஸ்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்பு அதிகம். இதுதான் அவரோட பிளான். ஏன்னா இனிமே சும்மாவாவது கவர்மெண்ட்ல பாருங்க, கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும். அதான் கவர்மெண்ட் வேலைக்கு பாருங்க, பல இளைஞர்கள் கவர்மெண்ட் வேலைக்காக காத்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, முத்ரா யோஜனா இருக்குது, லோன் எடுங்க, நீங்க 10 பேருக்கு வேலை கொடுங்க, அந்த ஸ்கீம் பிக்கப் ஆகுது. ஸ்கில் இந்தியா, ஸ்டாண்ட் இந்தியா, இப்ப பாருங்க யூனிகார்ன், இது பல விஷயங்கள்லாம் பாருங்க. இந்த கோவிட் பீரியட் ஆள வச்சுக்கோங்க. இந்த கோவிட் மாதிரி ஒரு ரொம்ப வெரி அன்பார்ச்சுனேட், இது இந்தியா மட்டும் இல்ல உலகமே அஃபெக்ட் ஆனது. ஆனா அஃபெக்ட் ஆன உலகத்துல ஆன மற்ற பொருளாதார எக்கானமிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்டட் ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு யூரோப்ல ஜெர்மனி ஆக்சுவல் ரெசெஷன் சொல்றாங்க, அவ்வளவு மந்த நிலை வந்துருது. ஏன்னா இந்த கோவிட் வரத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்லோ டவுன் இருந்தது எக்கானமில. ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி பாத்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு ஆரம்பத்துல இருந்து ஏதாவது ஒரு கிரைசிஸ், ஏதாவது ஒரு சேலஞ்ச். ஆனா அதை மீறி பாருங்க, பப்ளிக் அவர் மேல ஃபெய்த் வச்சிருக்காங்கன்னா, மக்கள் அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா, அது ஒரு தனி ஒரு என்ன சொல்லுவேன், ஒரு இந்த மாதிரி எந்த ஒரு அரசியல் தலைவருக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரல. இந்த மக்கள் என்ன நம்புறாங்க, பல காரியங்கள் செய்ய முடியல, பல காரியங்கள் செஞ்சிருக்காரு, ஆனா செய்யணும்னு ஒரு நோக்கத்துடன், அதாவது ரொம்ப ஆனஸ்டா ட்ரை பண்றோம் பிரதமர் மோடி. இது அவருக்கு ஒரு அட்வான்டேஜ். அதுல பாருங்க, ராமர் கோயில் வந்து ஒரு பக்தி அலை கிளம்பும். அதை தவிர்த்து பொருளாதார ரீதியில சில மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. ஒரு நாட்டுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில மத்த கண்ட்ரிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணா இந்தியால ஒரு ஹோப் இருக்கு. என்ன ஹோப்பு? கட்டாயம் நல்ல காலம் வரும். நம்ம பச்சை விளக்கு பாட்டு மாதிரி பச்சை உலகில் அந்த ட்ரெயின்ல சிவாஜி பாடுவார் அந்த பாட்டு, அந்த பாட்டு மாதிரி.
ஒளிமயமான எதிர்காலம் கண்களில் தெரிகிறது.
கரெக்ட். அந்த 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 பாட்டு பாருங்க, அது அந்த பாட்டோட விசேஷம் என்னன்னா, அந்த பீரியட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க குடும்பங்கள் எல்லாம். பாத்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ், கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா they had very difficult time. So அந்த மாதிரி ஒரு பாட்டு வாஸ் கிவிங் தெம் ஹோப். இன்னைக்கு என்ன கேட்டீங்கன்னா அதே மாதிரி ஒரு situation where people are filled with hope. இளைஞர் கேளுங்க, யாரும் அவ்வளவு டவுனா இல்லை அவங்க, இல்லை நம்ம ட்ரை பண்ணலாம், ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும், ஏதாவது ஒரு ஸ்கோப் இருக்கும். அண்ட் யங் பீப்புளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் are increasing, புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது.
நீங்க நிறைய தகவல்களை கொடுத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம். Thank you Kalai, thank you very much.
இதுவரை மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.